தூத்துக்குடியில் வணிக வளாகத்தை ஒட்டிய சாலையில் இருந்த நிழல் தரும் மரங்களை வணிக வளாக உரிமையாளர் வெட்டியதால் பொதுமக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். வெயில் சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் மரங்களை வெட்டியதால் வாகன ஓட்டிகளும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். தூத்துக்குடியில் உள்ள நீதிமன்றம் எதிரே அமைந்துள்ள மணிநகர் 2வது தெருவில் சாலையோரங்களில் நிழல் தரக்கூடிய வேம்பு, வாகை உள்ளிட்ட மரங்கள் உள்ளன. இதனால் அந்த பகுதியே நிழலாக இருக்கும். தற்போது கோடை வெயில் தொடங்கியுள்ளதால் அந்த மரங்களால் வாகன ஓட்டிகளும் அந்த வழியாக நடக்கும் மக்களும் நிழலில் சென்று வருகின்றனர். இந்நிலையில் அந்த பகுதியில் மங்களவேல் என்பவருக்கு சொந்தமான வணிக வளாகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த வணிக வளாகத்தை ஒட்டிய மரங்களின் கீழ் வாகன ஓட்டிகள் தங்களது பைக்குகளை நிறுத்தி வந்துள்ளனர். இதன் காரணமாக வணிக வளாகத்தை ஒட்டியுள்ள வேம்பு மற்றும் வாகை மரங்களை இன்று காலை மங்களவேல் வெட்டியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மரங்களை நீங்கள் எப்படி வெட்டலாம் என வணிக வளாக உரிமையாளர் மற்றும் ஊழியர்களிடம் வாக்குவாதம் செய்துள்ளனர். இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருக்கு அவர்கள் புகார் அளித்தனர். இதையடுத்து அந்த பகுதிக்கு வந்த காவல்துறையினர் மரங்கள் வெட்டப்பட்டது குறித்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் இது தொடர்பாக வணிக வளாக உரிமையாளரிடம் கேட்டபோது தங்களது வணிக வளாகம் அருகே உள்ள இந்த மரங்களால் தங்கள் வணிக வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகள் முழுமையாக தெரியாமல் உள்ளதாகவும் அருகே உள்ள மின்சார கம்பிகள் மீது மரங்கள் படுவதால் வெட்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கு அந்த பகுதியினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். வேண்டுமென்றே மரங்களை வெட்டிவிட்டு சிசிடிவி மறைப்பதாக பொய் சொல்வதாக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான மைக்கேல் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த மங்கள் மால் பில்டிங்கோட ஓனர் என்ன பண்றாருன்னா இந்த மரங்களை வெட்டுறாரு. கேட்டா எனக்கு சிசிடிவி மறைக்குது அப்படிங்கிறாரு. சிசிடிவி மறைக்குன்னா அதை அதுக்கு அதை லைட்டாக அரைக்கி விட்டுருக்கலாம். கிட்டத்தட்ட 80% மரக்கிளைகளை வெட்டி விட்டுருக்காரு. நாங்கள் வரோம்னா சொல்லப்போனால் முழு மரத்தை கூட வெட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே பகுதியில் மக்கள் வர்றாங்க, அதிகமாக நிற்கிறாங்க, வாங்குறாங்கன்னா மரம் நிழல் தான் நிற்க முடியும். அது ரோட்டில் ஒரு பில்டிங் உள்ள போய் யாரும் நிற்கல. அதை பிடிக்காம வேணும்னே திட்டமிட்டு இதை பண்றாரு. கேட்டால் அலட்சியமாக பதில் சொல்றாரு. இந்த சிசிடிவிக்காக வெட்டுறாங்கிறது பொய். சிசிடிவிங்கிறது சாதாரண சின்ன விஷயம், அதுக்காக வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு இவர் சிசிடிவிக்குல மறைக்குங்கிறதுக்காக ஈபிலேருந்து வந்து வெட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலாக அப்படி ஈபிலேருந்து ஒருத்தர் நான் தான் வெட்டுன்ற பொறுப்பேற்றுக்கிறாரு தவிர இங்கே வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம். இவங்க வெட்டினது வந்து தனியார் அவரு கூலிக்கு ஆள் வச்சு, இந்த பில்டிங் ஓனர் கூலிக்கு ஆள் வச்சு வெட்டினாரு. ஆனால் இப்படி தம்மளை பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி ஈபியில் ஒருத்தர் வந்து பொறுப்பேற்கிறாரு, இதை ஏற்க வைக்கிறாரு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது இனிமேல் இந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது பொதுமக்கள் சார்பாக கேட்டேன்.
மார்ச் மாதமே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சதமடித்து வரும் நிலையில் இதுபோல மரங்களை வெட்டினால் உச்சிவெயில் நேரங்களில் மக்கள் சாலையில் செல்லும்போது கடும் துயரத்திற்கு ஆளாகும் நிலை ஏற்படும் என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.